Kovai Kinathukadavu சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி திறந்து வைத்தார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சசிகுமார், விவரங்கள்.
வணக்கம் உமேஷ். நான் இன்று கோவை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி முன்னாள் முதல்வர் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்களின் வேண்டுகோளை ஏற்று கோவை சுகுணாபுரம் பகுதியில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து மக்கள் பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் பேருந்து பயணிகளுக்கும் இளநீர், நீர்மோர் மற்றும் தர்பூசணி உட்பட பழங்கள், பழரச பானங்களை வழங்கினார். அதற்கு முன்னதாக இன்று தொழிலாளர்கள் தினமான மே தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களை கௌரவப்படுத்தும் விதமாக தொழிலாளர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்து மகிழ்ந்தார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தற்பொழுதும் நடைமுறையில் இருப்பதால் கொடியேற்றி வைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்த முடியவில்லை என்றாலும் கூட தொழிலாளர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தார் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி. மேலும் அதைத் தொடர்ந்து அதே பகுதியில் அதே பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை துவக்கி வைத்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அதைத் தொடர்ந்து கோவை கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலையும் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன் மற்றும் மாவட்ட கோவை புறநகர் தெற்கு மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் மகாலிங்கம் மற்றும் மதுக்கரை நகர கழக செயலாளர் சண்முகம் சண்முகராஜா உட்பட கழகத்தின் மூத்த முன்னோடிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.